வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். உலகத்து மக்கள் அனைவரும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வளமாக நலமாக சுகமாக வாழணும்னு வாழ்த்துறோங்க. இப்போ பிள்ளையாரை பற்றி ஒன்றா ரெண்டா பல விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுட்டு வரோம். அந்த காலத்துலலாம் தெருக்கூத்து நாடகங்கள்லாம் நடக்கிற பொழுது முதல்ல ஒரு பாட்டு பாடுவாங்க. முந்தி முந்தி விநாயகனே முக்கண்ணானார் தன் மகனே, கந்தனுக்கு முன் பிறந்த கணபதியே முன் வருவாய், தொந்தி கணபதி கும்பிடுறோம் குடும்பத்தோட உக்கி போடுறோம். எண்ணிக்கோ, 1 2 3 அப்படின்னு போகும். இப்போ இந்த தெருக்கூத்து ஆரம்பித்த உடனே இந்த பாட்டை பாடுவாங்க. ஆனால் அந்த உக்கி போடுறதுங்கிறது கோமாளின்னு ஒருத்தன் வருவான், கூத்துல கோமாளி விதூஷகன்னு சொல்லுவாங்க. அவன் வந்து உக்கி போடுவான். இந்த உக்கி போடுறதுன்னு ரொம்ப பேருக்கு தெரியாது. உக்கி போடுறதுன்னா தோப்புக்கரணம் போடுறது. வேற எந்த சாமிக்கும் நம்ம இப்படி கும்பிடலை. வேற எந்த சாமியை பார்த்தாலும் தலையில குட்டிக்கிறது இல்லை, தோப்புக்கரணம் போடுறது இல்லை. எல்லா சாமியும் கை கூப்பி வணங்குறோம், தலை தாழ்த்தி வணங்குறோம். அப்ப இந்த பிள்ளையாருக்கு மட்டும் தோப்புக்கரணம் போடுறோமே, அப்ப இதை யார் முதல்ல போட்டது? இப்போ அருகம்புல்ல யார் முதல்ல வச்சதுன்னு தெரியும், இதை செஞ்சது யாரு, கொழக்கட்டை செஞ்சது யாரு, இதெல்லாம் கதை தெரியும். ஆனால் முதல்ல தோப்புக்கரணம் போட்டது யார் தெரியுமா? விநாயகருடைய மாமா. எப்பொழுதுமே மாமா மருமகன்னா ஒரு தனியான ஒரு அன்பு பாந்தவியம் இருக்கும், ஒரு பிணைப்பு. அதை சொல்கிறேன். ஒரு தடவை கைலாசத்து வாசல்ல கணபதி விளையாடிக்கிட்டு இருக்கார், குழந்தை கணபதி விளையாடிட்டு இருக்கிறாரு. அப்போ வந்து தன்னுடைய சகோதரியான பார்வதியையும் சிவனையும் பார்ப்பதற்காக திருமால் வருகிறார். சங்கு சக்கரதாரியாக அவர் அழகா நீல மேனி பீதாம்பரம் எல்லாம் போட்டுக்கிட்டு வராரு. வரும்போது இங்கே மருமகனை பார்க்குறாரு. அது குழந்தை கொழு கொழுன்னு செக்கச்சவேல்னு முறக்காதும் அதுவுமா உட்காந்துருக்கிறத பார்த்த உடனே அப்படியே தூக்கி அணைச்சிக்கிறார். அதை மூஞ்சிக்கிட்ட வச்சு அதை அப்படி கொஞ்சும் பொழுது இந்த குழந்தை சும்மா இருக்கக்கூடாது, இவர் கையில் இருக்கிற சக்கராயுதத்தை பிடுங்கிக்கிடுச்சு. அது ரொம்ப செல்லமாக குழந்தைய இப்போ கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு குழந்தைய தூக்கி வச்சுக்கிட்டிங்கன்னா அது பாக்கெட்டில் இருக்கிற பேனாவை எடுத்துக்கும், இல்லாட்டி எதையான ஒன்று எடுத்துக்கிட்டும் தரமாட்டேங்கும். அதே போல தான் இந்த பாப்பா விநாயகர் இருக்கிறாரு, அவர் வந்து என்ன பண்ணிட்டாரு, கண்ணா அதை கொடுத்துரு, அது மாமாவுடைய சக்கராயுதம், அது ஆயுதம் கூர்மையானது, அதெல்லாம் நீ கையில் வச்சுக்க கூடாது எல்லாம் சொல்லி கிள்ளி பார்க்குறாரு. அங்கே யாரும் இல்லை, மாமாவும் மருமகனும் தான். அவர் உடனே குழந்தையை இறக்கி விட்டுட்டு கேட்குறாரு, கண்ணா கொடுத்துருப்பா செல்லம் தங்கம்.
கொடுக்கவே மாட்டேன்னு சிரிக்குது அது. பார்த்தாரு மாமா, என்ன பண்ணுறது, சக்கராயுதத்தை இந்த குழந்தை வச்சுக்கலாமா, அது எவ்வளோ கூர்மையானது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துரு கொடுத்துருன்னா கடைசியில் அந்த குழந்தை என்ன பண்ணுச்சு, அவர் எங்கே பிடிங்கிடுவாரோன்னு பயந்துக்கிட்டு அந்த சக்கராயுதத்தை வாய்க்குள்ளே போட்டுடுச்சு. வாய்க்குள்ளே போய் யானை வாய்க்குள்ளே பூந்தா எப்படி எடுக்கிறது? இவருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலையாம். சுற்றி முத்தி பார்த்தா யாருமே இல்லையாம். கெஞ்சி கூத்தாடியாவது நம்ம ஒரு காரியத்தை சாதிச்சுக்கணும்னு சொல்லுவாங்க தெரியுமா. கெஞ்சி பார்த்தாரு. அடுத்தது என்ன செய்வார்? அவர் ஏற்கனவே காளிய நர்த்தனமெல்லாம் ஆடி இருக்கிறாரு, கோபிகைகளோடெல்லாம் ஆடி இருக்கிறாரு இல்லையா. கண்ணனா இருந்த பொழுது பார்த்தாரு, இப்படி ஆடி பார்க்குறாரு, அப்படி ஆடி பார்க்குறாரு, அதுக்கெல்லாம் ஒன்றுமே சொல்லலை. அந்த குழந்தை அந்த சக்கரத்தை வாயில வச்சுக்கிட்டு வேடிக்கை பார்க்குது, மாமா எப்படியெல்லாம் ஆடுறாருன்னுட்டு. அப்போ பார்த்தாராம், இவனுக்கு வேடிக்கையாக வினோதமாக ஏதானு செஞ்சாதான் நமக்கு காரியம் சித்தி ஆகும்னு சொல்லிட்டு இந்த கையால் காதை பிடிச்சுக்கிட்டு அந்த கையால் காதை பிடிச்சிக்கிட்டு இந்த காதை பிடிச்சிக்கிட்டு உட்காந்து உட்காந்து எழுந்துக்கிறாராம். அதை பார்த்த உடனே விநாயகருக்கு அந்த குழந்தைக்கு சிரிப்பு தாங்கலையாம். அப்படின்னு சிரிக்கும்போது வாயிலேந்து சக்கரம் கீழே உருண்டு விழுந்துட்டான். அப்படியே எடுத்துக்கிட்டாராம். அதுக்குள்ள பரமேஸ்வரன் பார்வதி எல்லாரும் குடும்பத்தினர் எல்லோரும் வந்து வேடிக்கை பார்க்குறாங்களாம். என்ன ஆச்சு இங்க, என்ன ஆறுதாவது, அவனை அருமையான மருமகனேன்னு தூக்கி கொஞ்சம் போய் அவன் என் கையில் இருக்கிற சக்கராயுதத்தை எடுத்துக்கிட்டு வாயில போட்டுக்கிட்டான். நான் தான் பயந்து போனேன், ஆனால் பரவாயில்ல, நான் ஆடு ஆடுன்னு ஆடி அவன் சிரிச்சு அந்த சக்கரம் கீழே விழுந்துடுச்சு அப்படின்னு அவர் சொன்னாராம். அப்போ பார்வதி கேட்டாளாம், அண்ணா அது எப்படி நீங்கள் ஆடினீங்கன்னாக்கா அவர் சிரிச்சுக்கிட்டே பதில் சொன்னாராம், இனிமே நான் ஆட மாட்டேன், அவனோட பக்தர்கள் எல்லாரும் காரியம் ஆகணும்னா அவங்க ஆடுவாங்க. அதுதான் தோர்பி கரண். தோர் அப்படின்னாக்கா ரெண்டு காதுகளையும் பிடித்து கொண்டு போடுகின்ற ஒரு தோப்புக்கரணம் அர்த்தம்னு சொன்னாராம். அப்போ திருமால் ஒரு தரம்தான் ஆடினார் அப்படி. இப்போ நாம் ஒரு நாளைக்கு 7 தடவை போட்டால் போகிறோம். வலது மூளை இடது மூளை ரெண்டு மூளையும் சூப்பராக வேலை பார்க்கும், ஷார்ப் ஆகிடும். அதுக்காக தான் அந்த காலத்துலலாம் பள்ளிக்கூடத்தில் என்ன தெரியுமா பண்ணுவாங்க, தோப்புக்கரணம் போட்டு வாய்ப்பாடை திருப்பி சொல்லும்பாங்க. அந்த மூளையை விருத்தி செய்வதற்காக நம்ம நாட்டில் பார்த்தீங்களா வழிபாடுன்னு வச்சிருக்கிறாங்க. ஆனால் அதுக்குள்ளே எப்பேற்பட்ட ஒரு அந்த உடல் ஆரோக்கியத்துக்கும் மூளை வளர்ச்சிக்குமான ஒரு விஷயங்களை சூக்ஷ்மமாக வச்சிருக்கிறாங்க. பிள்ளையாரை கும்பிட்டா நல்ல புத்தி வரும், சித்தி வரும், காரிய சித்தி கட்டாயமாக நடக்கும் அப்படிங்கிறதுக்கு இந்த கதை உங்களுக்கு சொன்னேன். நாம் பொதுவாக என்ன செய்வோம், கோவிலுக்கு போன உடனே நம்ம வெத்தலை பாக்கு பழம்லாம் எடுத்துகிட்டு போவோம், தேங்காயெல்லாம் எடுத்துகிட்டு போவோம், பூவை எடுத்துகிட்டு போவோம்.
கணபதிக்கு ஒரு அர்ச்சனை பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவோம். இப்போ தமிழில் கூட பண்ணுறாங்க. நான் சொல்கிறது முந்தியெல்லாம் வந்து கோயிலில் கொண்டு போய் கொடுத்த உடனே என்ன சொல்லுவாங்க அவங்க, சரின்னு சங்கல்பம் பண்ணிக்கிட்டு சுமுகாய நமக, ஏகதந்தாய நமக, கஜகர்ணகாய நமக, கபிலாய நமக அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, லம்போதராய நமக, விகடாய நமகன்னு எல்லாத்தையும் சொல்லுவாங்க. ஆனால் நமக்கு அர்த்தம் தெரியாது, என்ன அர்த்தம்னு தெரியாது இல்லை. அதனால நான் என்ன சொல்கிறேன், ஒரு ஒரு நாமத்தையும் சொல்லி அதுக்கு உண்டான அர்த்தத்தை உங்களுக்கு சொல்லட்டுமா? கேட்குறீங்களா? சுமுகாய நமக அப்படின்னா சுமுகர், அழகிய முகம் கொண்டவர், ஏகதந்தர் ஒற்றை தந்தம் கொண்டவர், கபிலர் பழுப்பு நிறமானவர், கஜகர்ணர் யானையைப் போல் காது கொண்டவர், லம்போதரர் பெரிய வயிறு உடையவர், விகடர் புத்தி கூர்மை மிக்கவர், விக்னராஜர் தடைகளை அகற்றுபவர் அல்லது அழிப்பவர், விநாயகர் மேலான தலைவர், தூமகேது தூமகேதுவை வென்றவர், கணாத்யக்ஷர் பூதகணங்களுக்கெல்லாம் தலைவர், பாலச்சந்திரர் பிறைச்சந்திரனை தலையில் சூடியவர், கஜானனர் யானை முகம் கொண்டவர், வக்ரதுண்டர் வளைந்த துதிக்கை கொண்டவர், சூர்பகர்ணர் முரம் போன்ற காது கொண்டவர், ஹேரம்பர் ஐந்து முகங்களை கொண்டவர், ஸ்கந்த பூர்வஜர் கந்தன் எனும் முருகனுக்கு முன் பிறந்தவர். ஆக இப்படி ஒவ்வொரு நாமாவளிக்கும் உள்ளே ஒரு அர்த்தம் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த அர்ச்சனை பண்ணுற பொழுது நம்ம விநாயகர் பார்த்து கும்பிட்டோம்னா அவருக்கும் திருப்தி, நமக்கும் திருப்தி இல்லைங்களா? ஔவையார் பாட்டிக்கும் விநாயகருக்கும் இருந்த அந்த ஒரு சொந்தம்ங்கிறது ரொம்ப அழகானது. ஏன்னு கேட்டால் ஔவையார் பாட்டி தமிழுக்காகவே வாழணும்னு நினைச்சா. அப்பா அவ பாட்டி இல்லை, இளம் குமரியாக இருந்த பொழுது அவளுக்கு பொன் கேட்டு யாரோ வராங்க அப்படின்னு கேட்ட உடனேவே அவ சொல்லிட்டா, எனக்கு வேண்டாம், எனக்கு இந்த சம்சார வாழ்க்கை, குடும்பம், எனக்கு இதெல்லாம் வேண்டாம், நான் வந்து உலகத்தில் தமிழை பரப்புவதற்காக பிறந்திருக்கிறேன், அதனால எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவ என்ன பண்ணுறா, விநாயகர்கிட்ட போய் அவ தினம் கும்பிடுறத விநாயகர்கிட்ட போய் எனக்கு இது வேண்டாம், மூப்பு குடு அப்படிங்கிறா. இப்போ நமக்கும் ஔவையாருக்கும் அதுதான் வித்தியாசம். நாம் என்ன பண்ணுறோம், எவ்வளோ வயசானாலும் இன்னும் கொஞ்சம் இளமையாக இருக்கணும்னு ஆசைப்படுறோம் இல்லையா? ஆனால் ஔவையார் சொல்கிறா, வேண்டாம், எனக்கு நல்ல ஒரு முதுமையை கொடுத்துரு, ஆனால் தமிழ் பேசும் சக்தியை கொடு அப்படிங்கிறா. அவ கேட்டதான் நியாயம். உடனேவே இந்த பொண்ணு பார்க்க வந்தவங்க எல்லாரும் இந்த வீட்டுக்கிட்ட வரும்பொழுது அவ கிழவியா இருக்கா.
தலை நரைச்சு ஒரு முதியவளாக இருக்கிற பொழுது அவளுடைய வளர்த்த அப்பா அம்மாவே ஆச்சரியப்பட்டுடுறாங்க, என்னம்மா இதுன்னு. ஆமாம், மனை வாழ்க்கை எனக்கு வேண்டாம், என்னுடைய இந்த பிறப்பின் ரகசியமே வேற, நான் தமிழை பரப்புவதற்காக தமிழ் பாடுவதற்காக பிறந்திருக்கிறேன் அப்படின்னு அவ சொல்றதுனால அவளுக்கு அந்த முதுமையை கொடுத்தவர் இளமையான குரல், இளமையான எண்ணங்கள், அற்புதமான அனுபவங்களை கொடுத்ததுனால அவ ஊர் ஊரா போய் பாடுறா. நல்ல பாட்டும் பாடுவா, யாரையான் திட்டணும்னாலும் அந்த தமிழில் திட்டிப்பிடுவாங்க அவங்க. இந்த ஔவையார் பாடினது அகவல். நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? சீதக்களபச் செந்தாமரை பூம் பாதச்சிலம்பு பல இசை பாட பொன்னரை ஞானும் பூந்துகிலாடையும் வண்ணமருங்கில் வளர்ந்து அழகெரிப்ப. எப்படி சொல்றா? சீதக்களபச் செந்தாமரை பூம் பாதச்செல்ப. ஆரம்பத்திலேயே இந்த பாத கமலங்களை பற்றி ஆரம்பிச்சுட்டு சொல்றா. பொன் அரை நான் போட்டிருக்கிறாராம், பூந்துகில் ஆடையும் பட்ட ஆடை கட்டி அந்த அப்பேற்பட்ட நான்ற வாயும் அந்த பேழை வயிறும் அப்படின்னு விநாயகர் அப்படி வர்ணிச்சிருப்பா. அதுக்கு பேர் அகவல். அகவல் அப்படின்னாக்க உங்களுக்கு தெரியும். இப்போ குயில் கூவும், காகம் கரையும், கிளி பேசும், மயில் அகவும். மயில் கத்துறத அகவுது அப்படிம்பாங்க. அப்படின்னா அகவல் அப்படின்னாக்கா ரெண்டு அர்த்தம் இருக்குது. ஒன்று, தமிழில் பா வரிசையில் ஆசிரியப்பா, நிலமண்டில ஆசிரியப்பாலாம் வருது இல்லை, அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அகவல்ங்கிறது ஒரு வரிசை. ரெண்டாவது, அது பிள்ளையார வருக வருக வருகன்னு கூப்பிடுற மாதிரி மயில் குயில் மாதிரி பாடாது, அது கத்துறது ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் அது அகவுதல் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அகவல் வரிசையை வருக வருகன்னு சொல்கிற மாதிரி அந்த சந்தத்தில் இந்த பாட்டை பாடினதுனால அகவல். சரி, அவங்க இந்த அகவலை எப்போ பாடினாங்க தெரியுமா? அது ரொம்ப ஆச்சரியமான விஷயம். சுந்தரமூர்த்தி நாயனார், தேவார மூவரில் ஒருத்தர் இல்லையா, அவரும் இரு மனைவியரோடு நன்றாக வாழ்ந்தவர் தான். ஆனால் ஒரு காலகட்டத்தில் திரு அஞ்சைக்களம் அப்படிங்கிற ஊரில் போய் நின்று அந்த சிவனை பார்த்து, அப்பா நான் இந்த பூலோகத்தில் பிறந்தேன், தமிழ் பாடினேன், நிறைய அவஸ்தைப்பட்டேன், கண்ணு போச்சு, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன், வேண்டேன் இந்த மனை வாழ்க்கையை அப்படிங்கிறார். அதாவது எல்லாருக்குமே ஒரு காலகட்டத்தில் என்னப்பா வாழ்க்கை அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த இடத்துல அவர் வெறுத்தார். அவருக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர் யாருன்னு கேட்டால் சேரமான் பெருமாள் நாயனார், சேர நாட்டு மன்னர்.
அவங்க ரெண்டு பேரும் உயிரும் உடலும் போல அவ்வளவு இதுவாக இருந்த பொழுது அவர் எங்கேயோ குளிச்சுட்டு அலங்காரமெல்லாம் பண்ணிக்கிட்டு வரேன்னு சேரமான் பெருமாள் நாயனார் போயிட்டு வரதுக்குள்ள இவர் திரு அஞ்சைக்கள ஈசனே, எனக்கு இந்த வாழ்க்கை வேண்டாம், நீ என்னை அழைச்சிட்டு போயிடு அப்படிங்கிறார். இதை நம்ம வீட்டில் இருக்கிற ரொம்ப வயசானவங்க கூட சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். போருமப்பா, எல்லாம் பார்த்தாச்சு, என்னை அழைச்சிட்டு போயிடு, அதாவது எனக்கு இன்னும் வழி தெரியாது, போக வேண்டியதுக்கு நீ தான் கையை பிடிச்சி அழைச்சிட்டு போகணும்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அது ரொம்ப அழகான வார்த்தை. அப்போ பரமேஸ்வரன் என்ன சொல்கிறார்? உன்னை அழைத்து செல்கிறோம், இந்திரனுடைய ஐராவதத்தை அனுப்பி அந்த வெள்ளை யானையில் நீ ஏறி கைலாசத்திற்கு வா ஆலால சுந்தரனே அப்படின்னு அசரீரி ஒலிச்ச உடனேவே ஆஹா, அவர் வந்து கையை கூப்பிட்டு நிற்கிறாரு. வானுலகத்திலிருந்து ஐராவதம் வருகிறது. ஐராவதம்ங்கிறது 4 தந்தங்களை கொண்ட வெள்ளை யானை. இது இந்திரனுடைய யானை. இது பாற்கடல் கடையும் போது வந்ததுனால அது இந்திரன் எடுத்துண்டான். ஸோ அந்த பரிவாரங்களோட வருது அந்த யானை. வந்து இவர் அதில் ஏறி உட்கார வச்சு உன்னை கைலாயத்துக்கு அழைச்சிட்டு வர சொன்னார்னுட்டு அந்த படைகளோடு அப்படி போயிட்டு இருக்கும்போது சேரமான் பெருமாள் நாயனார் வந்துடுறாரு. வந்துட்டு, சுந்தரரே, என்னை விட்டு விட்டு நீங்கள் போகலாமா, ஆப்த நண்பராயிற்றே அப்படின்ன பொழுது அவருக்கு கைலாசத்துக்கு போகிற அந்த ஒரு சந்தோஷத்தில் அவருக்கு அது காதில் விழலை. அப்போ சேரமான் பெருமாள் நாயனார் எப்பொழுதுமே சுந்தரர் வரார்னா அவருக்கு முன்னால் பக்கமாக போய் நின்றுக்கிட்டு அவர் வரதை அப்படி வரவேற்பாராம். அதே போல் என்ன பண்ணார், அவர் ஏறி வந்த அந்த குதிரையின் காதில் பஞ்சாட்சரத்தை ஓத அந்த குதிரை அப்படியே வாயு வேகமாக வந்து வானுலகத்தில் இந்த யானை போக குதிரையும் போக முன்னால் போய் நின்றுட்டார். என்னை விட்டுட்டு நீங்கள் எப்படி போகலாம் அப்படின்ன பொழுது, அழைத்தது சிவன் மறந்தது இவ்வுலகை அப்படின்னாராம். அழைத்தது சிவம் மறந்தது இவ்வுலகை, அது எப்படி நீங்கள் என்னை விட்டுட்டு போகலாம், நானும் வரேன் அப்படின்ன பொழுது இந்த பஞ்சாட்சரம் சொல்லப்பட்டதினால் அந்த குதிரையும் வேகமாக போகிறதான். இவங்க ரெண்டு பேரும் கைலாசத்துக்கு போய்கிட்டு இருக்கிறாங்க. போகிற வழியில் அப்படி கீழே பூலோகத்தை பார்க்குற பொழுது திருக்கோவிலூரில் ஔவையார் வந்து பூஜை பண்ணிட்டு இருக்கிறாங்க. விநாயகருக்கு பூஜை பண்ணிட்டு இருக்கிறாங்க. பழங்கள்லாம் வச்சிருக்கிறாங்க. போகும்போது சும்மா இல்லாமல் சேரமான் பெருமாள், நானும் சுந்தரரும் கைலைக்கு செல்கிறோம், நீயும் அங்கே வாயேன் என்ற பொழுது அப்போ ஔவையார் சொல்கிறாங்க, நீங்களெல்லாம் போங்க, நான் என்னுடைய பூஜையை நிறுத்தி நிதானமாக தான் பண்ணிட்டு வருவேன், எனக்கு அப்படி கைலாசம் வேணும்னாக்கா நான் வந்துப்பேன், நீங்கள் போங்கன்னு சொல்லிட்டு சிரிச்சிட்டாங்களாம். இப்போ இதுலேருந்து என்ன நம்ம புரிஞ்சுக்கிறோன்னா, நாங்கள் போகிறோம் கொஞ்சம் அவசரமாக வரையானா சாமிக்கு இப்படியே 4 பூவை அள்ளி போட்டு சும்மா ஒரு தீபாராதனை கட்டி, ஏன்னா அங்கே போகணுமே. அதல்ல, உண்மையான பூஜை பண்ணுறவங்க மற்றதெல்லாம் மறந்துட்டு அந்த பூஜை எப்படி முறைப்படி கிரமப்படி செய்யணுமோ அப்படி செய்வாங்க.
ஔவையார் என்ன பண்ணுறா, மெதுவாக அவ தன்னோட தமிழ் பாட்டை பாடி அந்த பழங்கள், பால், பருப்பு, நெய் எல்லாத்தையும் வச்சு நெய்வேத்தியம் பண்ணுறா. அந்த விநாயகரும் அன்னைக்குன்னு தும்பிக்கையை வச்சு ஒன்றொன்னா ரசித்து சாப்பிட்ற பொழுது, ஏன் ஔவையே உனக்கு கைலை போக வேண்டாமா அப்படின்னு கேட்குற பொழுது அவ சொல்கிறா, எனக்கு தளர்ந்து தான் போச்சு, இத்தனை நாள் நடந்திருக்கேன் நடந்திருக்கேன் நடந்திருக்கேன், தமிழ்நாடு பூரா நடந்தாச்சு, நிறையா பாடியாச்சு, நிறையா தமிழ் கொடுத்தாச்சு, உன்னை பார்த்தாச்சு, உன்னை வணங்கியாச்சு, உன்னால் நான் கிழவியாகவும் ஆகி இத்தனை வருஷம் இருந்திருக்கேன், எனக்கும் கைலாசம் போகணுன்னு ஆசை தான். அவங்கள போல வெள்ளை யானையும் அந்த குதிரையும் எல்லாருக்கும் கிடைக்குமா அப்படின்னு சொன்னபோது, நீ ஏன் கவலைப்படுற, என் மேலே ஒரு பாட்டை பாடு, நான் உன்னை அழைச்சிட்டு போகிறேன் அப்படிங்கிறார். அந்த நேரத்தில்தான் அந்த விநாயகரை தன்னை கண் முன்னால் பார்க்குறா. சீத களவ செந்தாமரை பூம்பாத சிலம்பு பல இசை பாட, அவர் காலில் போட்டிருக்கிற அந்த கொலுசு அப்படி சத்தம் போடுதான். நினச்சி பார்த்தா எவ்வளோ அழகாக இருக்கும். ஒரு குழந்தை விநாயகர் காலில் கொலுசு போட்டிருக்கு, இடுப்பில் பொண்ணு அரைநான் போட்டிருக்கு, பட்டு கட்டி இருக்கு, என்ன அழகாக இருக்கும் இல்லையா? இந்த அகவலை பாடி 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 மெதுவாக பாடி முடித்த உடனே எனக்கு அற்புதம் நிறைந்த கற்பக களிரேன்னு சொல்கிறா. கற்பகம்னா நினைத்ததை தரக்கூடிய கற்பக விருட்சம். அதை போல நான் என்ன நினைக்கிறேனோ அதை நீ தருவாய்ங்கிற அற்புதம் நிறைந்த கற்பக களிரே அப்படின்னு அவ பாடின பொழுது விநாயகர் சொன்னாராம், நீ தமிழை உலகத்துக்கு மட்டும் தரல, என்னோட உள்ளத்தில் உன்னுடைய தமிழ் பாக்கள் இனிக்கிறதுன்னு சொன்னாராம். சொல்லிட்டு, இரு, நீ தயாரா கைலைக்கு வர அப்படின்னு கேட்குற பொழுது, நீ என்ன சொல்றியோ உங்க சித்தம் அப்படின்ன உடனே துதிக்கையால் இப்படியே அந்த ஔவையாரை எடுத்து நேர கைலாசத்தில் கொண்டு போய் சேர்த்தாச்சு. இங்கேருந்து அப்படியே அந்த துதிக்கையினால் வளைத்து கொண்டு போய் அந்த அம்மையாரை கைலாயத்தில் விட்ட உடனே அந்த அம்மா பார்க்குறாங்க, நந்தி இருக்கிறார், எல்லாரும் இருக்கிறார், பிரிங்கி இருக்கிறார், சிவன் இருக்கிறார், பார்வதி இருக்கிறா. எல்லாரையும் பார்த்து வணங்கி நிற்கிற பொழுது கொஞ்ச நேரம் கழிச்சு அப்போ பரமேஸ்வரன் அவகிட்ட ஏதோ கேள்வி கேட்கும்பொழுது, ஆமாம் இந்த மாதிரி விநாயகர் தான் என்னை அப்படியே ஒரு நிமிஷத்தில் இங்கே கொண்டு வந்துட்டார், எனக்கு ஒன்றுமே புரியலை, கைலாசம் இப்படி இருக்குமான்னு அவ சந்தோஷப்பட்டுன்னு இருக்கும் பொழுது வெள்ளை யானை வருகிறது, குதிரையும் வருகிறது. வந்த உடனே இவங்க ரெண்டு பேருக்கும் ஆச்சரியம், நாங்கள் பார்த்த போது இந்த அம்மா கீழே உட்காந்து பூஜை பண்ணிட்டு இருந்தாங்களே, இதை எப்படி நமக்கு முன்னாலே இங்கே வந்தாங்க அப்படின்னு அவங்க கேட்ட பொழுது அங்கே ஒரு தமிழ் பாடல் பாடுறா. என்ன தெரியுமா சொல்கிறா?
கரிமுகனுடைய கருணை இருக்கின்ற பொழுது ஐராவதம் வெள்ளை யானையும் காத தூரம், இந்த பரியும் காத தூரம் அப்படின்னா நான் அந்த பாடலை சொல்லலை, அர்த்தத்தை மட்டும் சொல்கிறேன். என்ன சொல்கிறா, இந்த கரி யானை அப்படின்னாக்கா, இந்த கரிமுகன் அப்படின்னாக்கா விநாயகனுடைய அருள் இருந்தால் அந்த அருளுக்கு முன்னால் மற்றதெல்லாம் ஒரு காத தூரம் தள்ளி தான் நிற்கணும், கிட்ட வந்துட முடியாது. அந்த ஐராவதமும் காத தூரம், இந்த குதிரையும் காத தூரம், நான் முன்னால் வந்துட்டேன் அப்படின்ன பொழுது அப்போதான் விநாயகருடைய அந்த ஒரு கருணை மட்டுமில்லை, நினைத்ததை தருகிறார்னாக்கா எப்படி கொடுக்குறார் அப்படிங்கிறதுக்குள்ள கொடுக்குறாரு இல்லையா? அப்போ இந்த பாட்டை அகவல், அதனால தான் இப்போ கூட பாடுவாங்க. நமக்கு காரிய சித்திக்கு எத்தனையோ ஸ்லோகங்கள் சொல்லலாம். அகவல் சொன்னாக்க இந்த இந்த உலகத்திற்கு தேவையானதும் கிடைக்கும், அந்த உலகத்துக்கு தேவையானதும் கிடைக்கும். ஆக கைலாசத்துக்கு போயும் அங்கேயும் அந்த அம்மாவுடைய குசும்பு விடலை. எப்படி சொல்றா பாருங்க, கரிமுகவனுடைய துணை இருந்தால் ஐராவதமும் ரொம்ப தூரத்துல தான் நிற்கணும், குதிரையும் அங்கே தான் நிற்கணும் அப்படின்னு சொன்னாங்களாம். இந்த கதையை உனக்கு யார் சொன்னான்னு நீங்கள் ஒரு கேள்வி கேட்கணும். தெய்வத்தின் குரல் 7ஆம் பகுதியில் மகா சுவாமிகள் திருவாய் மலர்ந்து அருளி இருக்கிறார் பாருங்கோ. இப்போ நான் சொன்னதெல்லாம் ஒன்றுமே இல்லை, ஒரு 100ல் ஒரு பங்கு இத்துணூண்டு நான் சொல்லியிருக்கேன். அவர் அந்த காட்சியை அப்படி வர்ணித்து அழகான தமிழில் மகா சுவாமிகள் இந்த நேரத்தில் காஞ்சி மகா பெரியவாளை நினைக்கிறதுக்கு காரணம், அவர் தான் குழந்தைகளெல்லாம் அகவல் படிக்க சொன்னார், விநாயகர் வெண்பால்லாம் படிக்க சொன்னார். ஆக மொத்தம் குழந்தையா இருக்கும் பொழுது இந்த விநாயகர் பக்தியை எங்களுக்கெல்லாம் ஊட்டினவர் மகா சுவாமிகள். அவரே திருவாய் மலர்ந்தருளி தெய்வத்தின் குரல் 7ஆம் பகுதியில் இந்த கதை மிகவும் அழகாக இருக்கிறது. எப்போ உங்களுக்கு நேரம் கிடைக்கிறதோ அந்த புஸ்தகத்தில் இருக்கிற அந்த 7ஆம் பகுதியில் இருக்கிற இந்த கதையை குழந்தைங்களுக்கெல்லாம் நீங்கள் படித்து காட்டணும். நான் சொன்னது ஒன்றுமே இல்லை, ஆனால் உங்களுக்கு சொல்லணுங்கிற ஒரு ஆசையில் இந்த கதையை சொன்னேன். இந்த கதை எப்படி இருந்தது?